இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு இப்போ ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி பன்னெண்டு லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு ப விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அது பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது நூறு சதவீதம் வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு நூறு பர்சன்டேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சுதான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமா சொல்றேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்க உச்சமாகிறாருன்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்துல போய் உச்சமாவார். அப்போ ரெண்டாம் இடம், நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல யாரு போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாவே மேஷ லக்னத்துக்காரங்க ஆஹ் தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பா பாத்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு நாலாம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சமா, உச்சம்னா என்ன? அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலா பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலா ஒரு தாயை நீங்க நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தா பத்தாது இல்லை, குடும்பம் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ நாலாம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமா இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாவே நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருங்க, ஆனா தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டுல தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ நாலாம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்க கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊரு வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்ப புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்துல அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம பன்னெண்டு லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? ஓகே. தனுசு லக்னம். ஒவ்வொரு லக்னத்துக்குமே ஒவ்வொரு விஷயம் நான் சொல்லிட்டே வரேன். தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு வந்து பொறுத்த வரைக்கும் உம் எப்படி சொல்லலாம்னா பசுந்தோல் போத்திய புலி அப்படின்னு நான் சொல்லுவேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன், நூற்றுக்கு நூ தொண்ணூத்தொம்பதுல இல்லை நூறு பர்சன்டேஜ் நான் கரெக்டாக தான் இருக்கேங்க அப்படின்னு அழகாக ஒருத்தர் கெத்தாக சொல்கிறாங்கன்னா தனுசுல கிரகம் இருக்கும். நான் எதுக்குங்க சாமிகிட்ட போய் வேண்டணும், சாமிக்கு தெரியாத என்னோட பிரச்சனை அப்படின்னு கொஞ்சம் பேசினாலும் தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னக்காரங்களை மட்டும் ஜாதகம் பார்த்து திருப்தி படுத்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு முழு ஜோதிடர் ஆகலாம் அப்படின்னு என்னோட சொந்த அனுபவம். ஆனால் தனுசு லக்னத்துக்காரங்க வந்தாங்கனாலே, நம்ம ஆஃபீஸ்க்கு வந்தாலே, இப்போ மற்றவங்களாம் உள்ளே வந்தாங்கன்னா என்ன சாமின்னு கூப்பிடுவாங்க, ஐயான்னு கூப்பிடுவாங்க, சாருன்னு கூப்பிடுவாங்க, அண்ணான்னு கூப்பிடுவாங்க, தம்பின்னு கூப்பிடுவாங்க. உறவு முறை வச்சு தான் நம்ம பேசுவாங்க. தனுசு லக்னத்துக்கார வந்தாங்களே பேசவே மாட்டாங்க. ஜாதகத்தை அப்படி வச்சுட்டு கெத்தா சேர்ல உட்காந்துட்டு என்ன சொல்ல போற பாக்குறேன் அப்படின்னு ஒரு கெத்தா உட்கார லக்னத்துல தனுசு லக்னத்துக்கு நம்ம ஒரு தனுசு லக்னம் வந்தாலே நமக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி இருக்கும். ஓகே வந்திருக்காரு சாரு, சாரு பார்த்தா நம்ம சார் எப்படி நம்ம சமாளிக்கணும்னு தெரியலங்கிற மாதிரி ஒரு அல்லு விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு ஏன்னா ரொம்ப லாஜிக்கா யோசிப்பாங்க. இப்போ நீங்க ஒரு கோயிலுக்கு போக சொன்னா கூட ஓகே போனா நடக்குமா அப்படின்னு யோசிப்பாங்க. கண்மூடித்தனமா செய்யறது அவங்க தான், அதை லாஜிக்கா யோசிச்சு பண்றது அவங்க தான். பண்ணி சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஆனா பண்றதுக்கு முன்னாடி பல முறை யோசிப்பாங்க. இதுதான் தனுசு லக்னம். அப்ப தனுசு லக்னம் வந்து பாத்தீங்கன்னா குருவோட வீடு தான், ஆன்மீக வீடு தான். ஆனா மூல நட்சத்திரமும் உள்ள பூராட நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரமும் ஒரு மிங்கிலா இருக்கிற காரணத்தினால அவங்க தனிநபர் கிரக வலிமையை பொறுத்து ஒரு சில கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 நாத்திகவாதியாகவும் இந்த பக்கம் ஆத்திகவாதியாகவும் இருப்பாங்க. அதனால வந்து கோயிலுக்கு போவாங்க, கோயிலுக்கு மட்டுமே போக மாட்டாங்க. புரியுது இல்லைங்களா? அப்போ உழைச்சாதாங்க வருமானம் வரும், உழைக்கணுங்க அப்படின்னு கரெக்டாக பேசுவாங்க. உண்மையான வார்த்தை தானே. ஜாதகம் பார்த்தா மட்டும் பத்தாதுல்ல, நம்ம பரிகாரம் பண்ணால் பணம் வருமா? வராதுல்ல, உழைக்கணும்ல. உழைச்சா நீ நீங்களா இருந்தாலும் சரி நானா இருந்தாலும் சரி, நம்ம உழைச்சா மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். அதனால இது ஜோதிடம்ங்கிறது எந்த ரூபத்தில் உழைச்சா உங்களுக்கு வருமானம் வரும். நீங்க போற பாதையை ஒழுங்குமுறைப்படுத்துற பாதை தானே தவிர்த்து ஜாதகத்துல ஒருத்தனை டப்புன்னு வே ஒரு அதிர்ஷ்டத்துல மந்திரமெல்லாம் பண்ணிலாம் வர வைக்கிறது இல்லை. போற பாதையை சரி பண்றது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம், நேற்று பார்த்த ஜாதகம், தற்கொலை எண்ணங்களை கொடுக்கக்கூடிய தசை போயிட்டு இருக்கு. அவர் ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டு என்ன சார் பார்க்க எவ்வளோ ஃபிட்டாக நீட்டாக வந்திருக்கீங்க, பட் மைண்டு வேற லெவலில் போயிட்டு இருக்கு, ரெண்டு முறை அட்டன் பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு பேசும்போது அவர் கொஞ்சம் ஸ்டன் ஆயிட்டாரு. ஆமாம் சார் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னார். நான் சொல்லி இந்த மாதிரி சார் கிட்டத்தட்ட உங்கள் வயசு முப்பத்தொம்போது, முப்பத்தெட்டு வருஷமா இருந்த தைரியம் இந்த ஒன் இயராக காணாமல் போச்சா? ஆமாம் சார், இது வர பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதியோட முடியுது, இன்னொரு பதினஞ்சு நாள் இருபது நாள் சமாளிங்க, அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையும் வரப்போறது இல்லை, இந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது, ஒரு இருபத்தஞ்சு நாள் சமாளிக்க முடியாதா சார்னு அந்த ஒரு ரூட்ல அவங்கள போய் கன்வே பண்ணி உண்மையாலுமே இருபத்தஞ்சு நாள் ஒரு நல்ல நேரம் வருது. அதை அவருக்கு சொல்ற ஒரு சின்ன பொறுப்பு உள்ள வேலை தான் ஒரு ஜோதிடர் வேலை. அவர் அப்பாடா இருபத்தஞ்சு நாள் தானே சார், ஒரு வருஷம் தாண்டிட்டேன் சார், ஒரு பத்து நாள் சமாளிக்க முடியாது சார், சமாளிச்சு நான் மீண்டும் வந்துருவேன் சார், நிச்சயமா வருவீங்க சார் அப்படின்னு நமக்கு நம்ம சொன்னோம். இதுதான் ஒரு ஜோதிடர் வேலையை தவிர்த்து வேற ஒன்றும் இல்லை. நடக்க போற விஷயத்த கொஞ்சம் நம்ம முன்கூட்டியே மேல இருந்து நம்ம பார்க்குற மாதிரி ஒரு சின்ன அந்த பக்கம் போகாதீங்க, குழி தோண்டி போட்டிருக்குங்கிறது தான் அந்த விஷயம். அப்ப தனுஷ லக்னத்துக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நேர்கொண்ட பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுன்னு சொல்லலாம். நிறைய நீதித்துறைகள் இருக்காங்க, நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. குறிப்பாக பூராடம் வந்து டீச்சர்ஸ் நிறைய இருப்பாங்க. பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்க பார்த்தாலே தனியாக தெரியும், பட்டை, ஒரு வட்ட முகம், வேர்க்கவே வேர்க்காது, நீட்டாக இருப்பாங்க, ஒரு ஒரு தெய்வாம்சமாக இருப்பாங்க. உட்கார்ந்தா அப்படி கெத்தாக உட்காருவாங்க. இதெல்லாம் தனுஷ லக்னத்தோட குணம். அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் யாரும் நம்மளை தப்பாக பேசிடக்கூடாதுன்னு நினைக்கிற கேரக்டர். பட் அவங்களுக்கு பணம் தங்குமாங்கிற கான்செப்டுக்கு தானே இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். தங்குமானா தங்காது. ஏன் தங்காது? தங்கமே தங்காது தனுஷ லக்னத்துக்கு. ஒய்? தனுஷ லக்னத்துக்கு அதிபதி குரு இல்லையா? எங்க போய் நீச்சமாறாரு? ரெண்டுல போய் நீச்சமாயிட்டார். எவ்வளவு பணம், லட்ச ரூபா சம்பளம் வாங்குற தனுஷ லக்னத்துக்காரங்க எங்கிட்ட இருக்காங்க. டெய்லி லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களும் எங்கிட்ட இருக்காங்க. பட் அவங்க எல்லாரும் சொல்ற விஷயம், பணம் கொடுத்தேன் ஏமாந்துட்டேன், பணம் கொடுத்தேன் சிக்க வச்சுட்டேன், கிரெடிட் கார்டில் வாங்கினேன் லாக் ஆயிட்டேன், இது எல்லாம் தனுஷ லக்னம். ஏன்னா தனுஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி யாருங்க? மிதுனம். தனுஷ லக்னத்துக்கு இந்த எதிரி வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான். நண்பர்கள் மூலியமா பணத்தை ஏமாறுறது, பணத்தை சீட்டில் போட்டு ஏமாறுறது, கையெழுத்து போட்டு லாக் பண்றது, செக்கு மோசடியில சிக்கிறதெல்லாம் இந்த லக்னத்துக்கு கைவந்த கலை. கன்னி லக்னத்துக்கும் சரி, நிறைய லக்னத்துக்கு இருந்தா கூட இந்த தனுஷ லக்னம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ தனுஷ லக்னத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பணம் பொருளாதார விஷயத்துல தங்காததுக்கணும். லக்னாதிபதி ரெண்டுல போய் நீச்சமாயிட்டான். ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி போய் அஞ்சுல போய் நீச்சமாகிறது தான் அது விஷயம். அஞ்சு தான் அதிர்ஷ்டம். அங்க அதிர்ஷ்டம் வந்து கொஞ்சம் குறையுது அப்படின்னு அர்த்தம். அஞ்சாம் அதிபதி ரெண்டுல உச்சமாகுது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில கொஞ்சம் முன்னுக்கு வந்துடுறாங்க. இருந்தாலும் பணம் வர்றது தங்க வைக்க முடியறது இல்லை அவங்கனாலே அர்த்தம். அப்ப அவங்கள ஒரு பணத்துல இருந்து ஒரு மேல வரணும்.
கடன் விஷயத்துல வரணும். தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன், பதினொன்னாம் அதிபதியும் சுக்கிரன். நண்பர்கள்ட்ட கடன் வாங்குறது இவங்க தான். பதினொன்னாம் அதிபதி நண்பர்கள், சங்கம், ட்ரஸ்ட்டு, ஷீட்டு, சிட்ஃபண்ட்ஸு, ஒரு குழு, சுய உதவி குழுன்னு வச்சுக்கலாம். ஆறாம் இடம் கடன், வழக்கு, நண்பர்களுக்குள்ளேயே வழக்கு, நண்பர்களுக்குள்ளேயே சிக்கல்ல சிக்கிறதெல்லாம் இந்த தனுசு லக்னத்துக்காரங்க தான். ஆறே பதினொன்னா வருது அப்படிங்கிற காரணத்தினால. இப்போ இவங்க ஆறாம் அதிபதி யாருங்க? சுக்கிரன். இவர் எங்க போய் நீச்சம் மாறாருங்க? பத்துல. பணத்தை வாங்கி தொழில போட்டுங்க, தொழில லாஸ் ஆயிருச்சுங்க கடனை வாங்கின்னு சொல்றதும் இவங்க தான். முதலீடு போட்டு தொழில் பண்ணா தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். அது அவங்க ஜாதகத்தோட திசா பொருத்தியை பொறுத்து பொறுத்து அது மாறுபடும் அப்படின்னு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். புரியுது இல்லைங்களா? அப்போ தனுசு லக்னத்துக்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு பணம் வரணும் அப்படின்னா ரெண்டாம் அதிபதியே சனி பகவான். அந்த சனி பகவான் போய் பதினொன்னுல போய் உச்சம். பதினொன்று இவங்க லக்னத்துக்கு பதினொன்று, காலபுருஷத்துக்கு ஏழு, ஏழு பதினொன்று தொடர்பு வந்து அங்கே வரும். அது நரசிம்மர் வழிபாடு, நாமக்கல் நரசிம்மர் வழிபாடு. உங்க பக்கத்துல எங்க நரசிம்மர் கோவில் இருக்கோ அங்க நீங்க போயிட்டு வந்து பாருங்க. தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு நரசிம்மர் வழிபாடு பண்ணும்போது தீராத கடன் தீரும். பைரவர் வழிபாடு மிக சிறந்த பரிகாரம். குறிப்பா தாடி கொம்பு கேள்விப்பட்டிருப்பீங்க. திண்டுக்கல் டு கரூர் போற வழியில நீங்க மெயினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைபாஸ்லேருந்து கொஞ்சம் உள்ள தாடி கொம்பு வரதராஜ பெருமாள் கோவில், அங்க சொர்ண ஆகர்ஷண பைரவர் இருக்கார். பொதுவாக சிவன் ஆலயத்துல மட்டுமே இருக்கக்கூடிய பைரவர் அங்க பெருமாள் ஆலயத்தில் இருக்கார். திருப்பதி பெருமாள் மாதிரியே பெருமாள் இருப்பார். அங்க பைரவர் இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தன்வந்திரி இருப்பாங்க. ரதி மன்மதன் அந்த கோயில் இருக்காங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை சிறப்பு பரிகாரங்கள் அங்கே நடக்கு. ஒரு அர்ச்சனை பண்றது தான். கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க அஷ்டமி அன்னைக்கோ அல்லது திருவோண நட்சத்திரம் வர்ற அன்னைக்கோ அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். அல்லது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜையில் போய் கலந்துக்கிட்டீங்கனாலும் பணம் பொருளாதார விஷயத்துல கடன் அடைக்கிறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமா தீரும். அதனால தனுசு லக்னத்துக்காரங்க அங்க நீங்க போயிட்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பா நீங்க வந்து கிடைக்கும். தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதியை பதினொன்று சொல்லிட்டேன். கடனை அடைக்கிறதுக்கு நரசிம்மர் வழிபாடு வந்து பண்ண சொல்லியிருக்கேன். கடன் அடைக்கிறதுக்கு நரசிம்மர் வழிபாடு. பணம் பெருகிறதுக்கு எங்க சார் போகணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இட சனி, முழு நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அப்ப ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அஞ்சுல பழனியில போயிருக்காரு. நான் எல்லாமே இழந்துட்டேன், எதுவுமே இல்லை, ஜீரோவா இருக்கேன்னு நினைக்கிறவங்க பழனிமலை முருகனை போய் ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய தரிசனத்தை பார்த்துட்டு வாங்க. சார் ஆண்டி கோலத்தை பார்க்கலாமா அப்படின்னு நிறைய பேர் குழப்பம் வரும். பார்க்கலாம். யாரு பார்க்கணும் யாரு பார்க்கக்கூடாதுன்னு கணக்கு இருக்கு. ஆண்டி கோலத்துல எல்லாம் இழந்தவங்க, இப்போ நோய் பார்த்துட்டு இருக்கீங்க, நோய்க்கு மருந்தே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, குணமே ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க, ஒரு கேன்சர்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அங்கே போயிட்டு பழனியில் இருக்கக்கூடிய முருகரை, ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகரை போய் நீங்கள் பார்த்து மனசார வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா, எனக்கு எதுவுமே இல்லை நீ தான் சரணாகதின்னு போய் நீங்கள் போய் வேண்டிட்டு வந்துட்டீங்கன்னா நிச்சயமான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது தனுசு லக்னத்துக்காரங்க ரொம்ப டோட்டலாக ஒரு ஜீரோவில் இருக்கிறவங்க ஆண்டி ஆண்டி கோலத்தில் பழனிமலை முருகனை பார்த்துட்டு வரும்போது பொருளாதாரம் சார்ந்த மாற்றங்கள் கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல முழு நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமா இருக்கு இல்லைங்களா, சந்திரனோட நட்சத்திரம் இல்லைங்களா, அப்புறம் அவர் எட்டாம் அதிபதி, அவரை விட்டுருங்க. அடுத்தது யாருங்க இருக்கா? உத்திரோட நட்சத்திரம் ஒன்னாம் அதிபதி, உத்த அதாவது ஒன்பதாம் அதிபதி ஒன்னுலேயும் இருக்கு. இப்போ உத்திராட நட்சத்திரத்துக்கு உண்டான உச்சிஷ்ட மகா கணபதியோட படத்தை நீங்க தொழில் செய்கிற இடத்துல வச்சிங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய யோகத்தை அது கொடுக்காம போறதே இல்லை. அப்போ தனுசு லக்னத்துக்காரங்க மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்சிஷ்ட மகா கணபதியோட படத்தை வாங்கி நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வைக்கும்போதோ அல்லது உங்கள் வீட்டில் நீங்கள் வைக்கும்போதோ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல மிகப்பெரிய யோகத்தை கட்டாயம் கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஓகே, லைக் பண்ணுறீங்களா? டபுள் டிக் பண்ணிக்கோங்க. லைக் வரணும் வரணும் வரணும். ஓகே, தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சூரியனோட நட்சத்திரம் வலிமையான நட்சத்திரம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ அவங்க என்ன இடத்துல பணம் வச்சா அவங்க பொருளாதாரம் நல்லபடியாக தங்கும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை வந்து மெயினாக பண்ணுங்க. ப்ளூ கலர் காட்டன் துணி எடுத்துக்கணும். ப்ளூ கலரில் ராயல் ப்ளூ அல்லது நேவி ப்ளூ காட்டன் துணி வந்து எடுத்துக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் பொருளாதாரத்தை இழுக்கக்கூடிய ஆறு பச்சை கற்பூரம், பதினொன்றாம் அதிபதி இல்லையா, ஆறு பச்சை கற்பூரத்தை கொண்டுட்டு போய் நீங்கள் வச்சுக்கணும். ஆறு பச்சை கற்பூரம், ஒரு ப்ளூ கலர் காட்டன் துணி, இது இந்த ரெண்டு மட்டும் போதும், ரெண்டு மட்டும் போதும். இதில் நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு தொகை வைக்கணும். அது வந்து எண்பத்தி எட்டு ரூபா வைக்கணும். ஓகே, எண்பத்தெட்டு ரூபான்னா என்னங்க, எண்பது ரூபா நோட்டு, எட்டு ரூபாய்க்கு ஒரு காயின், எண்பத்தெட்டு ரூபா. எண்பத்தெட்டு ரூபா வச்சு முடிஞ்சு நீங்கள் கொண்டுட்டு போய் பணம் வைக்கிற அறையில் கொண்டுட்டு போய் வச்சு பாருங்க. உங்களுக்கு தனுஷ் லக்னத்துக்காரங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய மாற்றங்களை கிடைக்காம போறதில்ல. ரெண்டுல செவ்வாய் உச்சமா இருக்கிற காரணத்தினால அவங்க என்ன சாதம் கொடுத்தா நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா துவரம்பருப்பு சாதம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா புளி சாதம், புளி சாதம் இருக்கு இல்லைங்களா, கோயிலில் கொடுக்கக்கூடிய புளியோதரைன்னு சொல்லுவோம். இவங்களே செஞ்சு கொண்டுட்டு போய் அவங்க கோவில்களுக்கு தானமாக கொடுத்தாலும் இந்த தனுசு லக்னத்துக்காரங்களுக்கு மிகப்பெரிய செல்வத்தை அது கொடுக்கும். தனுசு லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் செவ்வாய் உச்சம், அது சனி. வைத்தீஸ்வரன் கோவில், வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு இவங்க போயிட்டு வந்தாலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல நல்ல மாற்றம் கிடைக்கும், நோய் பிரச்சனையும் தீரும். பொதுவாகவே வைத்தீஸ்வரன் கோவிலில் ஒரு சின்னதாக வெளியே வந்தீங்கன்னா கோயிலுக்குள்ள பிரகாரத்துக்குள்ளேயே ஒரு சின்ன டப்பா கொடுப்பாங்க. அந்த டப்பாவில் குட்டி குட்டியாக ஒரு விபூதி, அந்த விபூதிக்குள்ளே சின்ன சின்ன உருண்டை இருக்கும். அது நோய் தீர்க்கக்கூடிய விஷயம். நாற்பத்தெட்டு நாளைக்கு அந்த குட்டியை கொடுக்குறத நம்ம சாப்பிட்டு வரும்போது தீராத வியாதிகள் தீரும். ஒரு நூறுரூவா தான் வரும்னு நினைக்கிறேன். அது கோயிலுக்குள்ளேயே கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு யாருக்கெல்லாம் போகிறீங்களோ அவங்களே இதை பண்ணுங்க, நல்ல மாற்றங்களை அது கட்டாயம் கொடுக்கும். ஓகேங்களா? இப்போது தனுசு லக்னத்துக்கு அடுத்து படியாக நம்ம என்ன லக்னத்துக்கு போக போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகர லக்னத்துக்கு நம்ம போகணும். மகர லக்னம் எப்படின்னு பார்ப்போம்.